Hello guys, welcome to Vaimayee Vellum channel.
Thalapathy Vijay அவர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தனது ரசிகர் மன்றத்தை தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை மாற்றி இன்றுடன் ஒரு வருடம் முடிந்து இரண்டாவது வருடத்துல வெற்றிகரமா காலடி வச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் இரண்டாவது வருடத்தை கொண்டாடுகிற விதமா தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகம் அமைந்துள்ள பனையூர்ல தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களான அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலையம்மாள் ஆகிய ஐந்து பேருடைய உருவ சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தியிருக்காரு Thalapathy Vijay அவர்கள். அதே போல தமிழகத்திலும் பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கட்சி தொண்டர்கள் கொண்டாடிட்டும் இருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் நடந்த தமிழக வெற்றி கழக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் டைரக்டர் vettrimaran அவர்கள் கலந்துகிட்டு விழாவை சிறப்பிச்சிருக்காரு. இரண்டு மாடுகள் வண்டி பந்தயத்தையும் தொடங்கி வச்சிருக்காரு. மதுரை மாவட்ட ஃபங்க்ஷன்ல எடுத்துக்கிட்ட போட்டோக்கள் இணையதளத்துல வெளியானனால டைரக்டர் vettrimaran அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரா இல்லைனா TVK கட்சி தலைவர் vijay அவர்களுக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறாரா என்று ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த தகவலை பத்தி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.